நான் மச்சி எல்லாம் ஜாலியா இருக்கீங்க போல, காலேஜ்லாம் லீவு தான்.
ம் எங்களுக்கு சாட்டர்டே சண்டே மட்டும் தானே லீவ், ஆனால் ஜாலியா இருக்கும்.
உங்களுக்கு அது பரவாயில்லடா, உங்களுக்கு அது ரெண்டு நாள் லீவு, எனக்கு அது கூட விட மாட்றானுங்க. என் பொழப்பு இப்படியோ போயிடும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுனே தெரில.
என்னடா மச்சி, காலைல சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
தக்காளி சாதம் செஞ்சேன்டா.
நீ செஞ்சியா?
பின்ன நான் செய்யாம நீ ஏடா வந்து செய்வ?
நீங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருங்க.
சரி மச்சி, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா மச்சி?
அந்த கொடுமையா மச்சி கேக்குற?
டேய் சீக்கிரமா காலகாலத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைங்கடா, அப்புறம் வயசான காலத்துக்கு பொண்ணு தர மாட்டான்.
மச்சி, பொண்ணு பார்க்க போற இடத்துல துவைக்க தெரியுமா சமைக்க தெரியுமான்னு கேக்குறாங்க.
ஏன்டா அண்ணா, துவைக்க தெரியும், சமைக்க தெரியும், வடை சுட தெரியும், காப்பி போட தெரியும்னு சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு பேச தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்க, இது கூட உனக்கு நான் தான் சொல்லி தரணுமா?
பொண்ணு பாக்குற இடத்துல உனக்கு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன
காலையில எழுந்துக்கின்னு ரெண்டு கப்பு தண்ணி ஊத்திக்கின்னு பேக மாட்டின்னு ஜிங்கு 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 நடந்து போயிடுற. அங்க என்னென்ன கேள்வி எல்லாம் கேக்குறாங்க தெரியுமா?
என்னடா என்ன கேட்டாங்க?
துவைக்க தெரியுமா, சமைக்க தெரியுமா, மூணு மணிக்கு எழுந்துக்க தெரியுமா, காஃபி போட தெரியுமா?
என்னடா லிஸ்டா லிஸ்டா போகுது காய்கறி வாங்குற மாதிரி.
என்ன பண்றது? பெரிய லிஸ்ட் சொன்னதுக்கு பொண்ணா வேணா கல்யாணமா வேணான்னு வந்துட்டேன். எனக்கு தலை சுத்துது. நீ எப்படி மச்சி கல்யாணம் பண்ணின்னு வாழ்க்கை எப்படி போகுது?
அதுவா, எங்க ஊர்ல எனக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்தது. அதை வித்துட்டு சிட்டிக்கு வந்து ரெண்டு சென்ட் நிலம் வாங்கினேன். அதுல சின்னதா ஒரு வீடு கட்டினேன். ஏன் சரி இஎம்ஐ கட்டணும் கட்ட முடியலையே என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பொண்ணை கட்டினேன், படிச்ச புள்ளையா. அந்த புள்ளைய அவளை அவ என் கஷ்டத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அவளை கட்டிக்கினேன். அவன் என்னன்னா அவ என்ன பண்றா தெரியுமா, என்ன வீட்டுல என்ன மரவாசல் செலவுறா.
என்ன பண்ற? ம்
டேய் நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் பியூட்டி பார்லருக்கே போய் அங்க போய் கொட்டுறாடா. இதனால நான் இவ்வளோ நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இஎம்ஐ எல்லாம் கட்டின்னு வந்துடுறேன். வீட்டுக்கு வந்து காப்பி தண்ணி போட்டு தர மாட்டாரா, போன்ல இப்படி கால் மேல ஏசி போட்டு ரீல்ஸ் பண்றாங்களாமா.
என்ன என்ன ஃபீலிங்கு?
மரவாசல் செய்ய சொன்னா என்ன அடிக்கிறாடா. இதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? இதுக்கு அந்த அஞ்சு அஞ்சு ஏக்கர் நிலத்தை விற்காம இருந்தா நான் என்னத்துக்கு எங்க ஊர்ல விவசாயம் பண்ணி ஜாலியா இருந்திருப்பேன்டா. இந்த சிட்டிக்கு வந்தாலே இதான்டா தொல்லை. இந்த இஎம்ஐ தொல்லை எதுவும் கிடையாது. அப்புறம் தான் என் பொண்டாட்டி தொல்லையும் கிடையாது, இந்த கடன் தொல்லை எதுவுமே கிடையாதுடா. நான்
சுயநலத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகம்.
ஜாலியா சந்தோஷமா இருப்பேன்டா. இந்த சிட்டிக்கு வந்தாண்டா எங்க அப்பா தாண்டா அடிக்கணும் முதல்ல.
அப்படியா மச்சி? உன் வாழ்க்கையில உன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமா? அப்ப மனுஷனா பிறந்தாலே கஷ்டம் தானா?
ஆமாண்டா மச்சி.
மனுஷனா பிறந்தா ஃபேஸ் பண்ணதான் செய்யணும். நீ எல்லாம் என் அண்ணா கூட வச்சு உட்காந்துட்டு வெட்டி கிளி பேசிட்டு இருக்கிற. உன்னோட பொண்டாட்டிகிட்ட நான் இப்ப சொல்றேன், ரெண்டு பேரும் மரம் நீ நீ மரவாசல் செய்யறதுனாலதான் உன் பொண்டாட்டி சோ உன்னோட ஒய்ஃபு சோறு போடுறா, இல்லைன்னா உன்னோட ஒய்ஃபு சோறு போடுவாரா? நீ இந்த மாதிரி என் அண்ணன் கூட உட்காந்துட்டு வெட்டி கிளி புலம்பிட்டு இருக்கிற போய் நான் உங்க உங்களோட ஒய்ஃப் கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். வட்டாம வெட்டுறது.
ஐயோ என் ஒய்ஃப் கிட்ட சொல்றாள், நான் கிளம்புறேன்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா.